மக்களே, Ditwah புயலில் வந்து கிட்டத்தட்ட நேற்று இன்னைக்கு வந்து ரயில் வந்து பாம்பன் பாலத்தை இயக்காமல் இருந்துச்சு. இப்போ வந்து ரயிலை இயக்குறதுக்கு சோதனையாக வந்து ஒரு இன்ஜின் மட்டும் இப்போ வந்து வந்து செக் பண்ணுறாங்க. அதாவது காற்றின் வேகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அந்த ரயில் இன்ஜின் வர்றதையும் காட்டுறேன். ஸோ நம்மளால் நிற்க கூட முடியல, அந்தளவுக்கு சரியான காற்று. நான் சேஃபாக தான் இருக்கிறேன். எல்லாருமே கமெண்ட்ஸில் இருந்து கேட்குறீங்க சேஃபாக இருக்கேன் சேஃபாக இருக்கேன்னு. நான் வந்து நல்லா சேஃபாக தான் இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் வந்து அப்டேட் பண்ணுறதுக்காக தான் அங்கங்கே வந்துட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இப்போ நான் வந்து அந்த இன்ஜின் வர்றதை மட்டும் காட்டுறேன். இன்ஜின் வர்றதை பாருங்க. அதாவது காற்றின் வேகம் அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல இந்த ஒரு மோட்டர் கடுமையான புயல் தாக்கங்க. கேமரா லென்ஸ்ல வந்து பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால சரியா கிளியரா தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. மக்களே, Ditwah புயலின் எதிரொலி காரணமாக தற்போது நம்ம நிற்கிற வந்து மண்டபம் ரயில் நிலையங்க. அதாவது ராமேஸ்வரத்துக்கு ரயில் போகுமா போகாதான் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அதாவது ராமேஸ்வரத்துக்கு இந்த புயல் கரையை கடக்கிற வரைக்கும், அதாவது அந்த காற்றின் வேகம் குறையிற வரைக்கும் பாம்பன் பாலத்துக்கு வந்து ட்ரெயின் போகாது, மண்டபத்தோட நிறுத்தி வைக்கப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வரும்போது நீங்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு டிக்கெட் எடுத்தாலுமே மண்டபத்தோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே நம்ம ஊர்லேருந்து போகிறவங்களும் சரி, மண்டபத்தில் வந்து தான் வந்து ஏறி வந்து சென்னை போகிறதாகட்டும், கன்னியாகுமரி போகிறதாகட்டும், மற்ற ஊர்களுக்கு போகிறதுக்கு வந்து ட்ரெயின் வந்து மண்டபத்தில் தான் புறப்படும். அதே மாதிரி மண்டபத்துக்கு வரதான் வரும், பாம்பனுக்கு வராது. அது எப்போ வருதோ நான் அப்போ தகவல் சொல்கிறேன் உங்களுக்கு.